Wait, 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 don't scroll it down. அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உங்கள உண்மையிலுமே குர்ஆன் ஓத ஆசையா இருக்கிறவங்க, குர்ஆன் ஓத ஆர்வமா இருக்கிறவங்க, வயது கடந்துடுச்சு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இருந்தாலும் எனக்கு குர்ஆனை நிச்சயமா கண்டிப்பா கத்துக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. உண்மையிலுமே அந்த ஆசை இருக்கிறதா இருந்தா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கண்டினியூவா பாருங்க. இல்லைன்னு சொன்னா இப்பவே நீங்க ஸ்கிப் பண்ணலாம். ஆம், அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய சேனல்ல Kaleemi Islamic Media இந்த சேனல்ல நம்ம ஒரு புது திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். என்னன்னு சொன்னா, ஒரு 60 நாள் குர்ஆனை முழுமையாக ஒரு அளவுக்கு பார்த்து சரளமாக ஓத கத்துக் கொடுக்கறது தான் நம்மளுடைய இந்த கோர்ஸுக்கான நோக்கம். அன்பிற்குரியவர்களே, இதுக்காக ஒரு நாளைக்கு ரொம்ப நேரம் உட்காரணும், எனக்கு வேலை இருக்கு, தொழில் இருக்கு, எந்த ஒரு பயமும் உங்களுக்கு தேவையில்லை, எந்த ஒரு கவலையும் தேவையில்லை. ஒரு நாளைக்கு 5 நிமிடம் எவ்வளவு அல்லாஹு தாலா நமக்காக கொடுத்த இந்த 24 மணி நேரத்துல வெறும் 5 நிமிடம் நீங்க என்கிட்ட கொடுத்தீங்கன்னா போதும், இன்ஷால்லா நான் அதை வீணடிக்க மாட்டேன். குர்ஆனை அலிஃப்ல இருந்து ஒண்ணுமே ஓத தெரியலையா, வயது ஆயிடுச்சா, எந்த ஒரு நன்மையும் சம்பாதிக்க முடியலையே, இஸ்லாமியனாக இருந்து ஒரு முஸ்லீமாக இருந்து அல்லாஹ் இந்த முஸ்லிம்களுக்கு அருளப்பட்ட இந்த வேதத்தை கூட என்னால ஓத முடியலையே என்று வருத்தம் இருந்தா கவலைப்படாதீங்க. இன்னும் நாட்கள் உங்களிடத்துல இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் ஒரு 60 நாள், நாளொன்றுக்கு 5 நிமிடம் நாம போடக்கூடிய வீடியோவை நீங்க பார்த்து குர்ஆனை ஓத கத்துக்கிட்டீங்கன்னா போதும். 5 நிமிடத்துல நாம சொல்லிக் கொடுக்கக்கூடிய குர்ஆனுடைய பாடத்தை நீங்க ஒரு 10 நிமிடம் அல்லது ஒரு 15 நிமிடம் தனிப்பட்ட முறையில இரவுல எப்பயோ உங்களுக்கு எப்போ நேரம் ஒதுக்கி ஃப்ரீ கிடைக்குது, எனக்கு நேரமே இல்லையே அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க போன்ல ஒரு செட்டிங்ஸ்ல ஒரு இது இருக்கு. என்னன்னு சொன்னா டிஜிட்டல் வெல்பீயிங்னு ஒண்ணு இருக்கு. அதுல போய் பாருங்க. ஒரு நாளைக்கு வீணாக உங்களிடத்துல இருந்து எத்தனை மணி நேரம் இந்த போன் எடுக்குதுன்னு பாருங்க. அந்த வீணான நேரங்களிலிருந்து ஒரு 5 நிமிடத்தை பொன்னான நேரமாக அல்லாஹுக்காகவும் ரசூலுக்காகவும் செலவிடக்கூடிய நேரமாக மாற்றுங்க. உங்களால மாற்ற முடியும் இன்ஷா அல்லாஹ். ஒரு நாளைக்கு 5 நிமிடம் நீங்க கொடுத்தீங்கன்னா நம்ம இந்த கோர்ஸ 60 நாள்ல உங்களுக்கு முடிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடினால் 61வது நாள் உங்களாலையும் குர்ஆனை பிறர் ஓதுவதை கேட்டு ரசித்து நம்மாலும் இது போன்று ஓத முடியவில்லை என்ற ஏக்கம் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு போயிடும். நீங்களும் குர்ஆனை ஓத முடியும் இன்ஷா அல்லாஹ். வரக்கூடிய ரமதானிலே நீங்களும் மற்ற முஸ்லிம்களை போன்று முழு குர்ஆனையும் ஓதி முடித்து அல்லாஹ்விடத்திலே நன்மையை தேடிக் கொள்ளுங்கள். அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமான அமலை செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களை தேடி வருகின்றது, உங்கள் இல்லங்களை தேடி வருகின்றது, உங்கள் உள்ளங்கையை.